மேசம் ராசி அன்பர்களே, சூரியன் விரோதங்கள் தருவார். சந்திரன் சுக சந்தோஷம் தருவார். செவ்வாய் சுக குறைவு தருவார். புதன் அவமானம் தருவார். குரு தனவரவு தருவார். சுக்கிரன் பொருள் வரவு தருவார். சனி பணவரவு தருவார். ராகு சுகக்குறைவு விரயம் தருவார். கேது பொருள் பணம் தருவார். ரிஷப ராசி அன்பர்களே, சூரியன் லாபம் தருவார். சந்திரன் சந்தோஷம் தருவார். செவ்வாய் உறவு பகை தருவார். புதன் புத்தி குறைவு தருவார். குரு மனபயம் தருவார். சுக்கிரன் உறவு வருகை தருவார். சனி தனலாபம் தருவார். ராகு சுகக்குறைவு விரயம் தருவார். கேது பணம் பொருள் தருவார். மிதுனம் ராசி அன்பர்களே, சூரியன் மனக்கவலை தருவார். சந்திரன் காரியத்தடை தருவார். செவ்வாய் சுகக்குறைவு விரயம் தருவார். புதன் புத்தி தடுமாற்றம் தருவார். குரு பொருள் நாசம் சுகக்குறைவு தருவார். சுக்கிரன் சந்தோஷம் சுகம் தருவார். சனி காரியத்தடை தருவார். ராகு மனபயம் விரயம் தருவார். கேது உறவு பகை தருவார். கடகம் ராசி அன்பர்களே, சூரியன் பண விரயம் தருவார். சந்திரன் சுகக்குறைவு தருவார். செவ்வாய் தனலாபம் தருவார். புதன் புத்தி மந்தம் தருவார். குரு பொன் பொருள் தருவார். சுகம். சுக்கிரன் பணவரவு தருவார். சனி மனபயம் தருவார். ராகு காரிய தடை தருவார். கேது தனலாபங்கள் தருவார். சிம்மராசி அன்பர்களே, சூரியன் சுகக்குறைவு தருவார். சந்திரன் ஆரோக்கியம் தருவார். செவ்வாய் தொழில் மேன்மை தருவார். புதன் பயணம் நன்மை தருவார். குரு இடமாற்றம் தருவார். சுக்கிரன் பொருள் வரவு தருவார். சனி சண்டை நஷ்டம் தருவார். ராகு மனக்கவலை நோய் தருவார். கேது சுகக்குறைவு சங்கடம் தருவார். கன்னிராசி அன்பர்களே, சூரியன் சந்தோஷம் சுகம் தருவார். சந்திரன் பண கஷ்டம் தருவார். செவ்வாய் காரிய நாசம் தருவார். புதன் பொருள் விரயம் நோய் தருவார். குரு பொன் பொருள் சேர்க்கை தருவார். சுக்கிரன் சுகம் லாபம் தருவார். சனி பண வரவு தருவார். ராகு சண்டை மனபயம் தருவார். கேது புத்தி தடுமாற்றம் தருவார். துலாம் ராசி அன்பர்களே, சூரியன் தனலாபம் தருவார். சந்திரன் உடல் ஆரோக்கியம் தருவார். செவ்வாய் மனபயம் கவலை தருவார். புதன் பணம் பொன் பொருள் தருவார். குரு கவலை விரயம் தருவார். சுக்கிரன் சுக சந்தோஷம் தருவார். சனி தனலாபம் தருவார். ராகு சண்டை பயம் தருவார். கேது பக்தி பொருள் லாபம் தருவார். விருச்சிக ராசி அன்பர்களே, சூரியன் மனபயம் தருவார். சந்திரன் தனவிரயம் தருவார். செவ்வாய் கஷ்டம் சுகக்குறைவு தருவார். புதன் பணம் பொருள் தருவார். குரு கவலை பயம் தருவார். சுக்கிரன் நல்லது தருவார். சனி தனவரவு தருவார். ராகு பொருள் நஷ்டம் தருவார். கேது விரயம் நஷ்டம் தருவார். தனுசு ராசி அன்பர்களே, சூரியன் உடல் சுக குறைவு தருவார். சந்திரன் காரிய ஜெயம் தருவார். செவ்வாய் தனவரவு பொருள் தருவார். புதன் ஆடை ஆபரணம் தருவார். குரு துன்பம் கவலை தருவார். சுக்கிரன் பொருள் வரவு தருவார். சனி உறவு பகை தருவார்.
ராகு உறவு பகை தருவார். கேது மனக்குழப்பம் விரயம் தருவார். மகரம் ராசி அன்பர்களே, சூரியன் அலைச்சல் தருவார். சந்திரன் சந்தோஷம் தருவார். செவ்வாய் பொருள் நஷ்டம் தருவார். புதன் கவலை விரயம் தருவார். குரு பொருள் லாபம் தருவார். சுக்கிரன் பிரியம் சுகம் தருவார். சனி சுகக்குறைவு தருவார். ராகு தனலாபம் தருவார். கேது காரிய தடை தருவார். கும்பராசி அன்பர்களே, சூரியன் பொருள் வரவு தருவார். சந்திரன் காரியம் தடை தருவார். செவ்வாய் உறவு பகை தருவார். புதன் சுகம் பிரியம் தருவார். குரு நட்பு பகை தருவார். சுக்கிரன் சுகக்குறைவு விரயம் தருவார். சனி புத்தி தடுமாற்றம் தருவார். ராகு குடும்ப கஷ்டம் தருவார். கேது மனக்கவலை விரயம் தருவார். மீனம் ராசி அன்பர்களே, சூரியன் சுகக்குறைவு தருவார். சந்திரன் மனபயம் கஷ்டம் தருவார். செவ்வாய் தனலாபம் தருவார். புதன் பிரிவு துயரம் தருவார். குரு கஷ்டம் நோய் தருவார். சுக்கிரன் மனக்கவலை விரயம் தருவார். சனி விரயம் நோய் தருவார். ராகு புத்தி குறைவு தருவார். கேது சண்டை மனபயம் தருவார்.